வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது இணைய தமிழ் பயன்பாடு குறித்த ஒரு அறிமுக காணொலி. இந்த காணொலி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்கள். முதல்ல இணையம் என்கிற சொல்லுக்கான பொதுவான பொருள் என்ன அப்படின்னா, செப்பு கம்பிகள் இருக்குல்லையே, அந்த செப்பு கம்பிகளாலும் ஒளிநார் இழைகளினாலும் இணைக்கப்பட்டுள்ள கணினி வலைகளின் பேரமைப்பை குறிக்கக்கூடியது. இதை குறிப்பாக நம்ம என்ன சொல்லணும்னா டபிள்யூ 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 டாட் அப்படின்னு சொல்லி அந்த உலகளாவிய முறையில் இணைந்திருக்கக்கூடிய கட்டுரைகள், எழுத்துக்கள், ஆவணங்கள், படங்கள் இது போன்ற தரவுகள் எல்லாம் குறிக்கும். இந்த இணையம்ன்றது ஒரு மிகச்சிறந்த தகவல் தொடர்பு சாதனம் அப்படின்னு சொல்லணும். உலக மக்களை எல்லாம் ஒன்றாக இணைக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்பத்தின் அற்புதமான ஒரு வடிவம் தான் இந்த இணையம். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா தூது, கடிதம் எழுதுறது, தந்தி அனுப்புறது இதெல்லாம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு கணினியிலும் சரி, திறன்பேசியிலும் சொல்லக்கூடிய செல்பேசியிலும் சரி, அதிவேகமாக ஒரு செய்தியை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு வந்து அனுப்பக்கூடியது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உலகத்தில் எந்த மூலையில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்காவது நம்ம செய்தியை அனுப்பணும், படங்களை அனுப்பணும், வீடியோக்களை அனுப்பணும் அப்படின்னாலும் மிக எளிமையாக அது நடைபெறுகிறது. அதற்கு காரணம் இணையம். ஏன்னா வெறுமனே செல்பேசினாலோ கணினியினாலோ ஒரு தகவலை பரிமாறிக்கொள்ள முடியாது. அப்போது இதெல்லாம் இணைக்கக்கூடியது. அது இங்கிருந்து நான் ஒரு செய்தியை உங்களுக்கு அனுப்புகிறேன்னா அந்த செய்தி உங்களுக்கு வந்து சேரணும்னா ரெண்டுத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு இணைப்பு பாலம் வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு இணைப்பு பாலம் தான் இணையம். யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் பார்த்து பேசி பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தொழில்நுட்ப அமைப்புக்கு பேர் இணையம் அப்படின்னு நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கலாம். சரி, இந்த இணையத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அடிப்படை பயன்பாடுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அடிப்படையான பயன்பாடுகள் சிலவற்றை பார்க்கலாம். ஒன்று, இணையதளத்தில் நிறைய முகவரிகள் இருக்குது. இந்த முகவரிகளை வச்சுக்கிட்டு நமக்கு தேவையான தகவல்களை இணையதளத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது, நாம் சில தகவல்களை தரவிறக்கம் செய்யணும்னு ஆசைப்படுவோம், டவுன்லோட் பண்ணணுன்ட்டு, அதுக்கு பயன்படுது. நாம் சில தகவல்களை வெளி உலகத்துக்கு கொடுக்கணும்னு நினைப்போம், அதுக்கு பேர் வந்து அப்லோடுன்னு சொல்லுவோம். அதை தரவேற்றம் செய்வதற்கும் பயன்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நாம் பயன்படுத்தக்கூடிய கம்ப்யூட்டர் கணினியையும் நாம் பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோன் திறன்பேசியும் அப்டேட் செய்வதற்கு, அதாவது இற்றைப்படுத்துவதற்கும் இந்த இணையம் தேவை. இது மட்டும் இல்லாமல் உலாவி என்று சொல்லக்கூடிய ப்ரௌசர், அதாவது நம்ம தகவல்களை பெறுவதற்கான ப்ரௌசர், சர்ச் இன்ஜின் சொல்லக்கூடிய தேடுபொறி, அது மட்டும் இல்லாமல் மின் குழுக்கள் உருவாக்குவதற்கும் கூட இந்த இணையம் என்கிற ஒன்று நமக்கு பயன். இது மட்டும் இல்லாமல் எனக்கு கட்டுரை எழுத தெரியும், கவிதை எழுத தெரியும், நான் வந்து ஒரு செய்தி எழுத தெரியும்னா அப்படிப்பட்ட ஆட்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் வலைப்பூக்கள் என்று சொல்லக்கூடிய பிளாக் இதெல்லாம் வந்து இணையத்தில் நமக்கு கிடைக்கிறது. இணையத்தின் மூலமாக மட்டுமே இதெல்லாம் செயல்படுகிறது. சரி, இந்த இணையம் படிப்பதற்கு, அறிவை வளர்த்து கொள்வதற்கு எந்த வகையெல்லாம் பயன்படுது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிங்கன்னா, இணையத்தில் அச்சு நூல்களை வாங்க உதவக்கூடிய இணையதளங்கள் இருக்குது. இணைய நூல் அங்காடிகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி படியெடுக்காமல் பயன்படுத்தக்கூடிய கணினிகள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கையடக்க கணினி, செல்பேசி, மின்னூல் படிப்பான், இதன் மூலமாக நம்ம என்ன பண்ணலாம், நிறைய நூல்களை படித்து பயன்பதற்கான வாய்ப்புகள்லாம் இணையதளத்தில் கொட்டி கிடக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு புத்தகத்தையோ அல்லது ஒரு செய்தியோ வந்து நம்ம படிக்கணும்னு ஆசைப்படுறோம், ஆனால் படிக்கிறதுக்கான நேரம் இல்லை. அதற்கு பதிலாக ஒலி வடிவத்தில் படிக்கப்பட்டு உருவாக்கி இருக்கக்கூடிய ஒலி நூல்கள் நிறைய இருக்குது. அதாவது ஆடியோ புக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒலி நூல்கள் நிறைய இருக்குது. இதன் மூலமாக நம்ம படிக்கணும்னு அவசியம் இல்லை. வெறுமனே வந்து காதில் கேட்டு கூட அந்த நூலில் இருக்கக்கூடிய செய்திகளை நம்ம மனசுக்குள்ளே பதிவு பண்ணிக்கலாம். இதற்கான நிறைய மென்பொருட்கள் கூட வந்து இணையதளத்தில் கிடைக்கிறது. இது மட்டும் இல்லாமல் சில வார இதழ்கள், நாளிதழ்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து நம்ம அப்படியே நேரில் பார்த்து படிக்கிற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணும். ஏன்னா இணையதள பதிப்பை விட நேரில் படிக்கிற மாதிரி இல்லையேன்ற சில பேருக்கு குறையாக இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்காக வார இதழ்கள், நாளிதழ்கள், மாத இதழ்கள் எல்லாமே வந்து அப்படியே மின் செய்தி நூல்களாக, மின் இதழ்களாக வந்து இணையதளத்தில் கிடைக்குது. அதை அப்படியே ஃபோட்டோ காப்பியாக எடுத்து அழகாக வந்து இணையதளத்தின் மூலமாக நமக்கு நம்முடைய கணினிக்கோ அல்லது செல்பேசிக்கோ கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதன் மூலமாக நாம் படித்து கொள்ளலாம். இது மட்டும் இல்லாமல் ஒரு காலத்தில் வானொலி இருந்தது, எல்லா இடத்துலும் போகிற இடத்துல நம்ம கேட்டுட்டு இருந்தோம். இப்போது தனியாக அப்படி ஒரு கருவியை நம்ம தூக்கிட்டு அலைய முடியாது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில். அதனால் இணையத்தின் மூலமாக நிறைய வானொலிகள் இன்றைக்கு இயங்க தொடங்கிவிட்டன. அப்போது நம்ம ஒரு பாட்டு கேட்கணும், இல்லை ஒரு செய்தி கேட்கணும், ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வானொலியை முறுக்கணும் அப்படின்னா அதுக்கு வானொலி தேவையே இல்லை. இணையம் இருந்தால் போதும். நம்ம செல்பேசியிலையோ இல்லை அல்லது மடிக்கணினியிலோ இணைய இணைப்பு இருந்தால் மட்டும் போதும், நாம் இதெல்லாமே பெற்றுக்கொள்ளலாம். அது அதுக்கும் மேலே ஒரு படி போயிட்டு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை எல்லாத்தையுமே நம்ம தொலைக்காட்சி இல்லாமல் வெறும் நம்ம பயன்படுத்துகிற செல்ஃபோன்லேயும் அல்லது மடிக்கணினிலையும் கூட நம்ம தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்க்க முடியும்னா அது இணையத்தால் மட்டுமே நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பலன். அடுத்ததாக எல்லாருக்குமே தெரியும், முகநூல், குறும்பதிவு, அதே மாதிரி கூகுள் போன்றவற்றின் மூலமாக செய்திகளை நாம் நம்மளுடைய நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கெல்லாம் நம்ம தெரியப்படுத்துகிறோம், மின் அரட்டை செய்கிறோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து இணையம் தேவை. இது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு தகவல் களஞ்சியமாகவே இந்த இணையம் இருக்கிறது. ஏன்னா இதில் விக்கிபீடியா இருக்குது, இன்னும் தமிழ் பயன்பாட்டுக்குரிய நிறைய நூல்கள்லாம் வந்து இதில் கொட்டி கிடக்குது. அது சார்ந்த இணையதள முகவரிகள்லாம் கொட்டி கிடக்குது. நம்ம போய் தேடணும் அப்படின்னா பல குறுஞ்செயலிகள், அதே மாதிரி திறன்பேசிகளுக்கும் சரி, கணினிக்கும் சரி, எல்லாத்துக்குமான நிறைய குறுஞ்செயலிகள் என்று சொல்லக்கூடிய ஆப்ஸ் வந்து நிறைய இணையதளத்தின் மூலமாக நமக்கு கிடைக்குது. அதன் மூலமாக தமிழ் நூல்களை, சொற்களஞ்சியங்களை நிறைய வந்து நம்ம எளிமையாக இலவசமாக பெற்று பயனடையலாம். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம விண்டோஸ், மேக், ஆண்ட்ராய்டு சொல்லக்கூடிய பல்வேறு தளங்களிலும் இயங்கக்கூடிய நிறைய தமிழ் வலைதளங்களை நம்முடைய தமிழர்களை வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. உலகளாவிய தமிழர்களை வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. குறுஞ்செயலிகளை உருவாக்கி வச்சுருக்காங்க. அதனால் எல்லாவற்றின் வாயிலாகவும் இணையத்தின் துணை கொண்டு தமிழை நாம் பயன்படுத்தலாம், தமிழை நாம் மேம்படுத்தலாம். சரி, தமிழை நாம் பயன்படுத்தணும், மேம்படுத்தணும், எனக்கு என்ன தேவை அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. தமிழை தட்டச்சு செய்யக்கூடிய ஒரு மென்பொருள் உங்கள் கணினியிலோ அல்லது உங்களுடைய திறன் பேசி என்று சொல்லக்கூடிய செல்பேசியிலோ இருக்கணும். அடுத்ததாக தமிழ் நைன்டி நைன் இல்லைன்னா வந்து யூனிகோடு மூலமாக நாம் நம்முடைய தரவுகளை எல்லாமே வந்து தட்டச்சு செய்து கொள்ளலாம். எப்படி நாம் தட்டச்சு செய்யறதுன்னா, அதுக்கும் கூட நிறைய இணையதளங்களில் நிறைய பயிற்சி கொடுக்கக்கூடிய நிறைய தளங்கள் இருக்குது, நிறைய வீடியோக்கள் இருக்குது. அதன் மூலமாக பார்த்து நம்ம இது எல்லாமே கற்றுக்கொள்ளலாம். பொதுமக்களுக்கு எப்படியெல்லாம் இந்த இணையம் பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பேருந்தில் போகிறோம், தொடர் வண்டியில் போகிறோம், வானூர்தியில் போகிறோம், இல்லை ஒரு திரைப்படம் பார்க்க போகிறோம், எல்லாத்துக்குமே முன்பதிவு செய்வதற்கு இணையம் பயன்படுகிறது. அதற்கடுத்து இன்றைக்கு மாணவர்கள் தொடங்கி வேலைக்கு போகிறவங்க வரைக்கும் தேர்வு எழுதக்கூடிய ஒரு நிலை பார்த்தீங்கன்னா இணையதள தேர்வாகத்தான் இருக்கிறது. நான் ஒரு தாள் எடுத்து தேர்வு எழுதக்கூடிய நிலையெல்லாம் வருங்காலத்தில் இருக்காதுன்னே நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு இணையதளத்தின் மூலமாக நடக்கக்கூடிய தேர்வுகள் தான் அதிகம். அது மட்டும் இல்லாமல் இந்த கொரோனா காலம் வந்த பிறகு இணைய வகுப்பறைகள் என்பது பெருகிவிட்டது. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க கூடாது, பேசிக்க கூடாது, நோய் பரவும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இணையதளத்தின் வாயிலாகத்தான் ஒரு ஆசிரியர் ஒரு மாணவரை தொடர்பு கொண்டு தன்னுடைய கருத்துக்களை சொல்லணும் அப்படின்னா, இவருடைய செல்ஃபோன் அல்லது மடிக்கணினி, அந்த மாணவருடைய செல்ஃபோன் அல்லது மடிக்கணினிக்கு இணைப்பு எதன் மூலமாக கிடைக்குதுன்னா இணையத்தின் மூலமாகத்தான் கிடைக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இணைய வழியாக கலந்துரையாடல் செய்வதற்கான வாய்ப்பை இணையம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாகவே இணையம் மாறிவிட்டது. ஒரு நாள் வந்து இணையம் கிடைக்கல அப்படின்னா நம்ம வந்து வாழ்க்கையை வெறுத்து போகிற நிலைக்கு போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும் போல இருக்கு. அந்த வகையில் நம்முடைய வாழ்வியலோடு ஒன்றிவிட்ட இணையம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது. இது எப்போ முத முதல்ல கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தான் இந்த இணையம் என்ற ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. இணையம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு இணையத்தில் பயன்படுத்தப்பட்ட முதல் இந்திய மொழி தமிழ் மொழி என்பது குறிப்பிடத்தக்கது. எல்லாவற்றுக்கும் மேலாக நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே உங்கள் காதுக்கு வந்து கேட்டுக்கிட்டு இருக்கு. நீங்கள் அதை புரிஞ்சுக்கிறீங்க, என்னை பாராட்டுறீங்க, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நாலு பேருக்கு அதை அனுப்புகிறீங்க, அவங்களுக்கு பயனுள்ளதாக மாற்றுறீங்கன்னா எல்லாமே இணையத்தின் மூலமாக நடக்கக்கூடிய நன்மைகள். சில தீமைகள் இருக்க தான் செய்யும். அதையெல்லாம் தவிர்த்து விட்டு நாம் பார்த்தால் இணையதளம் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் என்கிற நல்ல தகவலோடு விடைபெறுகிறேன். நான் உங்கள் web Tamil Nanban. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய தகவல்கள்லாம் உலகம் முழுக்க சென்று சேரும்.